மனைவியாய், மருமகளாய், அம்மாவாய் பணம் பொருள் எல்லாம் தந்து பாசம் மட்டுமே எதிர்பார்க்கும் சுயநலமற்ற பெண்கள் சார்பாக லைவ் நன்றாக போக வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
Super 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 Selvam bro, சூப்பரா சொன்னீங்க. சூப்பர். ரிமூவ் ரிமூவ் மட்டும் பண்ணுங்க, லைவ்ல இருக்கட்டும். தங்கவேல்.
தங்கவேல் மதுரை.
ஹாய் வணக்கம், வாங்க தங்கவேல் சகோ வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. செல்வம் சகோ லைக் பண்ணுங்க. தங்கவேல் சகோ லைக் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. History.
Islam. Jaisingh, you are vegetarian or non vegetarian? Non vegetarian. No vegetarian, non vegetarian கேட்குறாங்க.
வெஜிடேரியன் தான்.
நான் வெஜிடேரியன் சொல்லுங்க. தங்கவேல், you name?
என் பேர் வந்து அனுசுயாங்க.
நீங்கள் சைவமா அசைவமான்னு கேட்குறாங்க. அசைவம்.
அசைவம்.
எப்படி அசைவம்? இல்லை எப்படி அசைவம்? சூப்பர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற செல்வம். வளரும் வயதில் ஆண்களுக்கு அப்பா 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 வில்லனாக தெரியும். ஆனால் அப்பா ஆனதும் தான் அப்பா கடவுளாக தெரியும்.
கடவுளாக தெரியும்.
வளரும் வயதில் பெண்களுக்கு அம்மா வில்லியாக தெரியும்.
வில்லி.
மாமியாருடன் வாழும்போதுதான் அம்மா கடவுளாக தெரியும். சூப்பர் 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 ப்ரோ, சூப்பராக சொல்லியிருக்கேன் செல்வம் ப்ரோ, சூப்பர் சூப்பர். உங்களை பற்றி சொல்லுங்கள் ஜெயசிங். நல்ல நண்பர்களாக பழகுவோம்.
சூப்பருங்க. என் பேர் அனுசுயா. என்னுடைய கணவர் பேர் வந்து சேகர். நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் முகையூர்ன்ற கிராமத்தில் இருக்கோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பசங்க இருக்காங்க. அவர் வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காரு. கவர்மெண்ட் பால் ஸ்டோர் வந்து வச்சுருக்கோம்.
ஆவி.
ஆவின். அப்புறம் கொஞ்சமாக விவசாயம் பண்ணுறோம். அதில் கொஞ்சம் கரும்பு.
உங்கள் ஹஸ்பண்டை கேட்டதாக சொல்லுங்கள்.
இங்க பக்கத்துல இருக்காருங்க. மிக்க நன்றி.
குணசேகர்.
நீங்க எங்கேருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க.
சாரிங்க.
சரிங்க.
சரிங்க.
நீங்க எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்க?
ஜெயசிங்.
ஜெயசிங்.
இஸ்ரேலா? இஸ்ரேலேருந்து. எனக்கு திருநெல்வேலி.
திருநெல்வேலி. சூப்பருங்க.
2 பிள்ளைகள் உண்டு.
Super super.
நல்ல குடும்பம். திருநெல்வேலி வந்தால் வாருங்கள். கண்டிப்பாக வரோம்.
கண்டிப்பா கண்டிப்பா வரேங்க.
கண்டிப்பாக வருவாங்க. இன்னும் இன்னும்
என்ன பண்றீங்க சகோ நீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணீங்களா சொல்லுங்க லைவ். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். படிவா படி.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். செல்வம். பெண்களின் எல்லா உடல் மன வலிகளை சொல்லி கண்ணியமாக நடக்க கற்றுத்தரும் தாயின் சொல் புரிந்து வளரும் மகனே ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவனாக, தந்தையாக, தோழன், சகோதரனாக இறுதி வரை இருக்க முடியும்.
பெண்கள் மன பெண்.